Devotee Nation நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய ஒவ்வொருவருடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நிறையா வந்து இந்த சனி பெயர்ச்சினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொரு ராசியினருமே வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க, நமக்கு ஏதாச்சும் கை தூக்கி விடக்கூடிய ஒரு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் ஒவ்வொருவருக்குமே வந்து ஆறுதலை தரக்கூடிய, உண்மையிலேயே வந்து வெற்றிகளை தரக்கூடிய, அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு உங்கள் லைஃபையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான ராசிகளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது, குறிப்பாக உங்களுக்கான குரு பெயர்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அவர் வராரு. பத்தாம் வீடுங்கிறது என்ன? தொழில் ஸ்தானம். ஸோ இந்த தொழில்ங்கிறது வியாபாரிகளுக்கு மட்டுமல்ல, இது வந்து ஒருவேளை ஜாபில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கான உத்தியோக மேன்மை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. கூடுதலாக பொறுப்பும் வந்து சேரும். அதாவது உங்களுக்கு சம்பள உயர்வோட தலைவலியும் வரப்போகுதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அது ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒரு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து மிகுந்த ஒரு இடத்துல நீங்கள் வந்து மாற போகிறீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நன்மையான காலகட்டமாக இது அமையப்போகுது. அதே போல் குருவோடைய நிற்கக்கூடிய அவர் வீட்டை விட பார்க்கக்கூடிய பார்வை பலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அதனுடைய தீட்சண்யம், அதனுடைய நன்மைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரே காரணத்தினால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சாங்க. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த முறை உங்களுடைய ராசிக்கு அவர் ரெண்டு, உங்களுடைய குறிப்பாக வந்து குருவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டு நாலு ஆறு இந்த இடங்களில் விழுது. இது இரண்டாம் வீடு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும்போது குருபலம் வந்துருச்சான்னு கேட்பாங்க, குடும்பம் அமைத்து தருவதற்காக. உண்மையிலே சொல்கிறேன், யாருக்கெல்லாம் திருமண யோகங்கள் இல்லாமல் தட்டி போயிட்டே இருந்துச்சோ இது ஒரு சரியான காலம். இந்த காலகட்டத்தில் முயன்றால் அது நிச்சயம் பலிக்கும். அதே போல் நான்காம் வீட்டின் மீது குருவின் பார்வை விழுவதுங்கிறது உங்களுக்கான வண்டி வாகனங்களை அமைத்து தரும். நீங்கள் வந்து வீட்டில் வந்து மேம்படுத்தலாம், இன்டீரியர் பண்ணி அடுத்த லெவலுக்கு நீங்கள் அதை அலங்காரம் பண்ணி கொண்டு போகலாம். இந்த மாதிரி ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு லக்ஸரி சார்ந்த விஷயங்களெல்லாம் அவர் வந்து தருவார். அதே போல் ஆறாம் வீட்டை பார்ப்பதனால் உங்களுக்கு கடன் சிக்கல்கள் எல்லாமே தீரும். ஏற்கனவே வந்து நிறைய வட்டிக்கு வாங்கிட்டு அவஸ்தைப்படுபவராக நீங்கள் இருந்தால் இப்போது அது எல்லாம் அடைபடும். இதெல்லாம் பிஸ்னஸ்க்காக நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்காக வெளியில் அதிகமான பணம் வாங்கி இருந்திருப்பாங்க. அது திருப்பி தர முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் இப்போ அதற்கான வருமானம்ங்கிறது வரும். ஆனால் இதில் ஒரு விஷயம் வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். எப்போதுமே வந்து குரு வந்து உங்களுக்கு பத்தாம் வீட்டில் வரக்கூடிய குரு வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் செய்து வைப்பார். எல்லாமே இந்த சினிமா பாட்டில் வர மாதிரி ஒரே பாட்டில் வந்து நான் ஓவர் நைட் ஒபாமா ஆயிடலாம் அப்படிங்கிற கனவு மட்டும் தயவு செய்து வேண்டாம்னு நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே படிப்படியாக நிகழ்வதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என்னென்னா, முந்தைய காலகட்டத்தில் இருந்த ஃபெயிலியர்ஸை நினைச்சோ அல்லது குழப்பங்களை நினைத்தோ நீங்கள் வந்து இப்போ முயற்சி பண்ணாமல் மட்டும் இருந்துடக்கூடாது. உங்களுடைய முயற்சிக்கு குறை வைக்காமல் இருந்தீங்கன்னா குரு வந்து உண்மையிலேயே வாரி வாரி வழங்கக்கூடிய இடத்திற்கு வராரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளலாம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்குரிய சிம்மம்ங்கிறது என்ன? உங்களுடைய ராசி அதிபதி யாரு? சூரியன். அப்போ சூரியனுக்கான எண்களாக கருதக்கூடிய ஒன்று, பத்து, பத்தொன்பது இந்த எண்களுக்கு நீங்கள் நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. இருபத்தெட்டு மட்டும் வேண்டாம். ஸோ தேதிகளாகவும் எடுத்துக்கலாம், இதை நீங்கள் அதிர்ஷ்ட எண்களாகவும் எடுத்துக்கலாம். ஒன்று, பத்து, பத்தொன்பது இந்த எண்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அந்த எண்களை நீங்கள் வண்டி வாகனங்களுக்கோ வீட்டிற்கோ அல்லது உங்களுடைய புதிதாக ஒரு மொபைல் நம்பர் வாங்குறீங்கன்னா அதுக்கு கூட நீங்கள் பொருத்திக்கலாம். ஸோ அந்த நம்பர்ஸ் உங்களுக்கு அமையும் பொழுது உங்களுக்கு இரட்டிப்பு லாபம், உங்களுக்கு தற்போது இருக்கக்கூடியதை விட இன்னும் ஒரு படி மேலேயே உங்களுக்கு நன்மைகளை அந்த எண்கள் மூலமாகவும் நீங்கள் அடையலாம். ஏன்னா ஒரு பக்கம் நான் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் குரு தரப்போகிறாருன்னு சொல்கிறேன். அப்போ இதை வந்து இன்னும் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இதுலேருந்து நமக்கு எனர்ஜி நமக்கு கிடைக்குன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது எண்களை நீங்கள் துணை கொள்ளும் பொழுது உங்களுக்கான நன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயம் வந்து பெருகும். இதில் இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் வந்து உத்தியோக மேன்மைன்னு ஒரு விஷயம் சொன்னேன், கூடுதல் பொறுப்போடு வரும்னு சொன்னேன். இது வியாபாரிகளுக்குமே பொருந்தும். உங்களுக்கான வியாபார எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது உங்களை தேடி வரும். ஆனால் தயவு செய்து அகலக்கால் வச்சிடாதீங்க. அந்த அளவுக்கு அது ஆசையை காண்பிக்கும். நீங்கள் வந்து இன்னொரு பிஸ்னஸ் இதெல்லாம் இந்த லைனில் ஆரம்பித்தா இதுக்கு இப்போ அதற்கான வருவாய் ரொம்ப நல்லா இருக்குது, அதிகப்படியான லாபங்கள் வரும்னு நீங்கள் ரொம்ப திட்டமிட்டு தான் இறங்குவீங்க. இறங்குறது தவறு இல்லை. ஆனால் ரொம்ப அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் போயிட்டு அதில் லாக் ஆகிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை மிக சரியாகவும் முதலீடு செய்துட்டு வாங்க. அதுவுமே உங்களுக்கு கை தூக்கி விடக்கூடிய ஒரு வகையில் உங்களை காப்பாற்றும். இப்போ சொல்லியிருந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு உறுதியான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம்.